அந்த மாசத்துல ரசூலுல்லாஹ் உடம்பு சரியில்லாம போயிட்டான். அப்படியா? ரபியுல் அவ்வல் மூத்தா போயிட்டாங்க, அதோட மோசம் உள்ளது, அதனால ரொம்ப பீடை. அட உடம்பு சரியில்லாம போனதுக்காக வேண்டி நீ அந்த மாசம் பீடைன்னு சொன்னா, அப்ப மூத்தா போனதுக்காக வேண்டி அடுத்த மாசம்ல பீடையா இருக்கானே கல்யாணம் பண்றீங்க? உடம்பு சரியில்லாம போறது பெரிய பீடையா? ஆளே போயிடுறது பெரிய பீடையா? எனக்கு காய்ச்சல் வந்தா பெரிய பீடையா? நான் மண்டைய போட்டா பெரிய பீடையா? இது பெரிய பீடை. அப்ப இது இது என்னங்க? இது அறி அறிவாளி செய்யற வேலையா? முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளை கொண்டு வா. ஒவ்வொரு நாள்ல ஏதாவது நபிமார்கள் மூத்தா போயிருப்பாங்க, ஒண்ணும் பண்ணாதப்ப முன்னூத்தி அறுபத்தி நாளை கொண்டு வந்தீங்கன்னா ஜனவரி ஒன்னாம் தேதி எடுத்துப்பாரு, ஏதாச்சும் ஒரு நபி நோய்வாய்ப்பட்டிருப்பாரு. ஜனவரி ரெண்டு ஏதாவது ஒரு மகா நோய்வாய்ப்பட்டிருப்பாரு. ஜனவரி மூணு அப்படி டிசம்பர் வரைக்கும் வா. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு நான் பட்டியல் தர்றேன் யாராச்சும் நோய்வாய்ப்பட்டதுக்கு. அப்ப நம்ம கல்யாணம் பண்ணக்கூடாது. எல்லாம் கெட்ட நாள் தானே, யாரும் பண்ணக்கூடாது. எந்த நாளா இருந்தா கெட்ட நாள் தான். என்னங்கடா ஊரா ரசூலுல்லாவுக்கு நோய் வந்தா சஹாபாக்கள் அத்தனை பேருக்கு வந்துச்சா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாதப்படி வச்சுக்கிருவோம். சஃபர் மாசத்துல நோய்வாய்ப்பட்டாங்க, அதனால என்ன இப்ப அவங்களுக்கு அந்த மாசத்துல நோய் வரணும்னு அல்லாஹ் எழுதியிருந்தான், அது வந்துருச்சு. ரசூலுல்லாவுக்கு நோய் வந்ததுன்னா அப்படி சஹாபாக்களுக்கு வந்துச்சா? எல்லாரும் நோய்வாய்ப்பட்டு படுத்துட்டாங்களா? எல்லாரும் மண்டை போட்டாங்களா? அதுல விளங்குது. ரசூலுல்லாவுக்கு மட்டும் வந்ததுல என்ன விளங்குது? அது அவங்க விதி, அவங்களுக்கு வரும்போது அவங்களுக்கு வரும் விளங்கிக்கிறவையா? இதுல இருந்து மாசத்தை பீடு எப்படி சொல்லுவேன்? இன்னும் சொல்ல போனால் முஹர்ரம் மாசம் இருக்குங்க, பத்தாவது நாள் முஹர்ரம் மாசம் பத்து உங்களுக்கு தெரியுமா? ஆஷூரான்னு சொல்லுவாங்களே, ஒண்ணு சைபர் கொலக்கட்டை எல்லாம் செய்வீங்களே, அதனால தெரியும். அந்த முஹர்ரம் மாசத்துல பத்தாவது நாள் அன்னைக்கு நோன்பு வைக்கிறதுக்கெல்லாம் நபிகள் நாயகர் சொல்றாங்க. ஏன் நோன்பு வைக்க சொன்னாங்க? அந்த முஹர்ரம் மாசம் பத்தாவது நாள் அன்னைக்கு தான் மூசா நபியை விரட்டி கொண்டு ஃபிரௌன் வர்றான். மூசா நபியை காப்பாற்றுவதற்காக அல்லாஹ் என்ன செய்யறான்? கடலை ரெண்டாக பிளந்து மூசா நபியையும் அவங்களை சேர்ந்த சகோதரர்களையும் வெளியேற்றி இந்த ஃபிரௌன் கூட்டத்தார உள்ளுக்குள்ள வச்சு ஒரே அமுக அமைக்கிட்டான். மூசா நபியை அல்லாஹ் காப்பாற்றியதற்காக நன்றி தெரிவிப்பதற்கு தான் அந்த நோன்பு. முஹர்ரம் மாசத்துல பத்தாவது நாள் வைக்கிறோம்ல, ஒன்பது பத்து வைக்க சொல்லுறான், ஒரு நாள் சேர்த்து. அப்ப இந்த ஒன்பது பத்துல நோன்பு வைப்பது எதற்கு என்று கேட்டால், மூசா நபியை அல்லாஹ் காப்பாற்றியதற்கு நன்றி தெரிவிக்க. நல்ல காரியம் நடந்திருக்கிறது. முஹர்ரம் மாசம் பத்துல என்ன நடந்திருக்குது? ஒரு நபி காப்பாற்றப்பட்டிருக்கிறார். சரி, அதே முஹர்ரம் மாசம் பத்து ஒரு எழுபது வருஷம் ஓடுகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய பேரப்பிள்ளை ஹுசைன் அதே முஹர்ரம் பத்துல கொல்லப்படுறார். ஒரே நாள் தான், ஒரே முஹர்ரம் பத்து தான். ஒரு முஹர்ரம் பத்துல மூசா நபி ஜெயிக்கிறாங்க, இன்னொரு முஹர்ரம் பத்துல ரசூலுல்லாஹ்வுடைய பேரர் கொல்லப்படுறார். நாளுக்கு ஒண்ணு வழங்கி போச்சா? அந்த நாள்ல தானே ஒரு நபி ஃபிரௌன் அழிக்கப்படுறான், கெட்டவன். இங்க நல்லவர் அழிக்கப்படுறார். யசீது ஜெயிக்கிறார். எதுல? ஒரு முஹர்ரம்ல. இன்னொரு முஹர்ரம்ல மூசா நபி ஜெயிக்கிறார். அப்ப ஒண்ணுல நல்லவர் ஜெயிக்கிறாரு, ஒண்ணுல கெட்டவர் ஜெயிக்கிறார். இதுல என்ன விஷயம் இருக்குப்ப? நாளை கொண்டு இல்ல, இவர் போகணும்னு எழுதுனதுனால இவர் போயிட்டாரு, அவர் ஜெயிக்கணும்ன்றதுனால அவர் ஜெயிச்சிட்டாரு. அதானுங்க Islam. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? மாசத்தை கெட்டதுங்கிறீங்க, நாளை கெட்டதுங்கிறீங்க. அதாவது பழமொழியை சொல்லுவாங்க, நம்ம சமுதாயத்துல ஒரு நுழைஞ்சு இருக்காது. என்ன சொல்லுவாங்க? பொண்ணும் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. ஏன் வாரத்துக்கு ஒண்ணு வருது, புதன்கிழமை கிடைக்காதான், பொண்ணு வேண்டாலும் கிடைச்சிருமா, அது நீ கிடைக்காது, ஏறிக்கிட்டு போகுது, மேல போகுது. பொண்ணுன்னா தங்கம், பொண்ணு கிடைச்சாலும் எது கிடைக்காதான்? புதன் கிடைக்காது. அப்ப ஐம்பத்தி ரெண்டு புதன் இருக்குது வாங்களா வருஷத்துக்கு. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. செவ்வாய் வருவாய் என் வார்த்தை வச்சுக்கிட்டு செவ்வாய் வருவாய், அப்ப செவ்வாய்க்கிழமை ஒண்ணும் பண்ணாதீங்க, வேணும்னு பண்ணி காட்டணும். சரியான மூமினாக இருந்தால் எந்த செவ்வாய் கெட்டது என்று சொல்கிறானோ அன்னைக்கு உன் பிள்ளைக்கு கல்யாணம் வை, ஒண்ணு அவர் அவனுக்கு ஏற்பட்டது அல்லாஹ் ஏற்படுத்தின விதிதான் நடக்குமே தவிர அப்படி அப்படி ஜெயிச்சு காட்ட வேண்டும், உடைச்சு காட்ட வேண்டும். என்னை அது மாதிரி வளர்ப்புல தேய்பிற வளர்ப்புல வச்சிடாதீங்க, வளர்ப்பு வைக்கணுமோ தேய்பிறையில வச்சிடாதீங்க. ஏன் வச்சா என்ன, தேஞ்சிக்கிட்டு போயிரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ பிற பதினஞ்சுல இருந்து உள்ள மீதி பதினஞ்சு நாளைக்கு தேஞ்சிக்கிட்டே தான் போகுதா? இந்த வளத்தூர்ல உள்ள ஒரு கடையில போய் கேளுங்க, ஆஹ் முதல் பதினஞ்சு நல்ல லாபம், ரெண்டாவது பதினஞ்சு எல்லாம் போச்சுன்னு சொல்லுவானா? அட முதல் பதினஞ்சுல சம்பாதிச்ச மாதிரி ரெண்டாவது பதினஞ்சுல சம்பாதிச்சுட்டு தான் இருக்கிறான், அழிஞ்சா போயிட்டான். அப்ப அது என்ன தேயுது? ஒண்ணு பெற முதல்ல பெற தேயுதா இல்ல பெற தேயுமான்னு கேட்டேன். அது அதே சைஸுக்கு தான் இருந்துகிட்டு இருக்கிறது. இவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, நெசமா பெற தேயுதுன்னு நினைச்சுக்கிட்டாங்க. பெற அதே உருண்டையா தான் இருக்குது. சூரியனுடைய ஒளி வந்து அந்த படுற டைரக்ஷன் மாறுறதுனால நமக்கு ஒரு கீத்து மாதிரி தெரியுதே தவிர அதே உருண்டையா தான் அமாவாசைக்கு இருக்கிறது. பௌர்ணமிக்கு அதே தான், பிற ஒண்ணு அன்னைக்கு அதே உருண்டை தான், அது குறைவதும் இல்லை தேய்வதும் இல்லை. சூரியனுடைய ஒளி அதில் பட்டு பிரதிபலிக்கிறது வந்து பூமியுடைய டைரக்ஷன்ல இருந்து பார்க்கும் பொழுது அப்போ ஓரத்துல பட்டு நமக்கு தெரிக்கும் பொழுது ஒரு கீத்து மாதிரி தெரிகிறது. பிற ஒண்ணும் தேய்கிறது இல்ல, பிற ஒண்ணு வளர்றது இல்ல, அதே சைஸ்ல இருந்துகிட்டே இருக்கிறது. இவன் என்ன செய்யறான்? தேய்பிறை செய்யாத, செவ்வாயில செய்யாத, சனிக்கிழமை செய்யாத, சஃபர்ல செய்யாத, அந்த நாள்ல செய்யாத, இந்த நாள்ல செய்யாத. இதெல்லாம் என்னது? இதான் Islam ஆ? இதெல்லாம் எங்கிருந்து நீங்கள் கற்றீர்கள்? ஒழுங்கான Islam த்தை கடைபிடிச்சிருந்தா கூட்டம் கூட்டமா மக்கள் இங்க வந்திருப்பார்கள். பிற சமுதாய மக்கள் எல்லாம் பார்க்கிறான், என்ன பார்க்கிறான்? நல்ல மார்க்கம் கிடைக்காதா அலைகிறான். நல்ல மார்க்கம் ஒண்ணு கிடைக்காதான்னு சொல்லி கோடி கோடியா சம்பாரிச்சவன்லாம் இமயமலையை தேடி போறான் சாமியார. அங்கிட்டாவது நிம்மதி கிடைக்காதா? ஒரு நடிகன் கோடி கோடியா சம்பாரிச்சான், அவனை இங்கிட்டு போய் பார்க்கறான், அங்கிட்டு போய் பார்க்கறான், சங்கராச்சாரிய பார்க்கறான், அவரை பார்க்க ஒண்ணும் நிம்மதி கிடைக்க மாட்டேங்குது. அப்புறம் ஒரு மாதிரியா சட்டையை மாட்டிக்கிட்டு காடை சுடியன்னு போறான். இன்னும் ஒருத்தன் என்ன செய்யறான்? நல்ல நிம்மதி கிடைக்காதா, நல்ல வழி கிடைக்காதான்னு சொல்லிட்டு நாற்பது நாள் விரதம்ங்கிறான், பொண்டாட்டியோட சேர மாட்டேங்கிறான், ஒரு மாதிரியா கருப்பு சட்டையை பச்சை சட்டையை போட்டுக்கிறான், அவன் மாட்டுக்கு போறான். குற்ற பணியில நடந்தே போறாங்க. எதுக்கு போறான்? எல்லாருமே மன அமைதி தேடி அலைகிறான்.
அலைகிறவனுக்கு இந்த மார்க்கம் அவன் கண்ணுல படவே மாட்டேங்குது. ஏன் பட மாட்டேங்குது? அதை விட மோசமா ஆக்கி வச்சுக்கிறீங்களே நீங்க, எப்படி படுங்கிற? இந்த மார்க்கத்தை சரியான முறையில நீங்கள் கடைபிடிச்சு இருந்தா இங்க பாடுறா கண்ணு முன்னாடி ஒரு சமுதாயம் நிம்மதியா இருக்குது, அறிவுபூர்வமா இருக்கிறது, மூட நம்பிக்கை இல்லாம இருக்கிறது, ஏமாற்றப்படாமல் இருக்கிறது, அழகான சமுதாயமா இருக்குன்னு உங்களை பார்த்து இருந்தா வேற எங்கேயாவது போய் தேடுவானா? அப்ப அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் சொல்லி தந்த அந்த வழிமுறைகளை நீங்கள் மறந்த காரணத்தினால், புறக்கணித்த காரணத்தினால் மற்றவர்கள் கூட இந்த மார்க்கத்தை விரும்ப மாட்டேங்கிறாங்க, ஈர்க்க மாட்டேங்க, மெசேஜ் போய் சேரல. இப்படி ஒரு காட்சியை ஒரு பக்கம் பார்க்கிறோம். இன்னொன்னு என்ன, இப்ப ஒரு ரபியுல் அவ்வல் மாசம் வந்துருது, வந்தா மௌலுது. ரபியுல் அவ்வல் வந்தா என்ன செய்யுது? மௌலுது. ரபியுல் ஆகிர் வந்துச்சுன்னு வைங்க, அதுக்கு ஒரு மௌலுது. மௌலுதுனா என்ன? நபிகள் நாயகத்தை புகழ்ந்து பாடுறாங்களாம். ரபியுல் ஆகிர் வந்தா அப்துல் காதர் ஜீலானியை புகழ்ந்து பாடுறாங்களாம். ஜமாத்துல் ஆகிர் வந்தா நாகூர்ல அடங்கி இருக்கிறார்கள், அவரை புகழ்ந்து பாடுறாங்களாம். அரபில கொஞ்சம் பாட்டு எழுதி வச்சுக்கிட்டு அதை வீடு விட வந்து ஓதுறது. நம்ம என்ன நினைக்கிறோம்? ஆஹா, அரபில ஓதுனா நம்ம அரபில ரெண்டு அரபி ஹஜ்ஜிக்கு போனாங்க. நம்ம சமுதாயத்து தாய்மார்கள் ஹஜ்ஜிக்கு போயிருக்கிறாங்க. போனா அரபி ரெண்டு அரபிகள் சண்டை போடுறாங்க. அவன் எப்படி அரபில சண்டை போடுவான்? அரபி எப்படி சண்டை போடுவான்? அரபில சண்டை போடுவான். ஓ ஆமீன் ஆமீன் ஓ, அவன் தொலைச்சு போடுவாங்கிறான், ஒண்ணு கூட பல்ல உடைப்பாங்களா அரபில. உன் என்ன செய்யறா? ஹஜ்ஜிக்கு போனவங்க துவா செய்யறாங்க, ஆமீன் ஆமீன். இப்படி இருக்கிறீங்க நீங்க. அரபில Quran உக்கு தான் அதுக்கு மரியாதைக்குரியதை தவிர அரபில திட்டுமா, அரபில கிறுக்கன் இருக்கிறான், அரபில குமுதம் கலக்கண்டு மாதிரி பத்திரிகை இருக்கிறது, அரபில அடல் சூழல் புக்கு இருக்கிறது, அரபில கெட்ட வார்த்தை இருக்கிறது, அரபில சனி என்று இருக்கிறது. அப்ப அரபில இருக்கிற மார்க்கமா? அல்லாட்டிலிருந்து வந்ததுனால் வேதமா இருக்கிறனால Quran மார்க்கம், அரபில இருக்கிறனாலயா? நீங்க Tamil ல பாக்குற அவ்வளவு குப்பையும் அரபில இருக்கிறது. அரபு நாட்டுக்கு போனவன்ட்ட கேளுங்க, அரபு நாட்டுக்கு போனவன்ட்ட கேளுங்க, நீங்க Tamil ல பாக்குற குப்பை, இந்த கூலம் குப்பை எல்லாம் அரபிலையும் விட்டு விட்டுருக்காங்க. அப்ப அரபில இருந்தா மார்க்கமா, புனிதமா? அரபில இருந்தா பரக்கத்தா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? மௌலுது ஓதுனா அரபில ஓதுறாங்க, என்னன்னு அர்த்தம் தெரியாது. உங்களுக்கு அர்த்தம் தெரியுமா? ரசூலுல்லாஹ் புகழ்றோங்கிறாங்க, என்ன புகழ்றான்? புகழ்றவனுக்கு அர்த்தம் தெரியாது, உனக்கு அர்த்தம் தெரியாது. அவன் என்ன பண்றான்? அந்த புதுசா வந்த சினிமா பார்த்துட்டு வந்து ஓதும்போது அஜத்தை சொல்லுவாரு. என்ன சொல்லுவாரு? ஏண்டா அந்த மதரசாக்காரங்க எப்படி ஓதுறாங்க, ஏதாவது போய் சினிமா சினிமா பார்த்துட்டு நல்ல டிவி போட வேண்டியான அஜத்து அஜத்து என்ன சொல்லுவாரு? ஒரு மதரசாவில ஓதும் போது இன்னொரு மதரசாக்காரங்க நல்லா பாட்டு படிப்பாங்க, அவங்க மூணுல ஜெயிச்சிருவாங்க எங்களை. அப்ப அஜத்து எங்களை சொல்லி தருவாரு, ஏண்டா அவங்க சினிமா பாக்குறாங்க இல்ல, புது புது மெட்டலா இருக்கிறாங்க இல்ல, நீனும் போய் மாயவரம் சுந்தரம் தேட்டர்ல சினிமா பார்த்துட்டு வந்து ஓதுனா என்ன பாரு.
அது மாதிரி பார்த்துட்டு வர்றோம். அப்ப எதுக்கு இதை சொல்றேன்? அஜர்த்துமார்கள் வந்து ராகம் போடுவதற்காக போய் சினிமா பார்த்துட்டு வா, பார்த்துட்டு வந்து அப்ப புதுசா வந்த சினிமா மட்டும் அந்த அரபி அடிக்கணும். வீட்டுக்கு அப்படி ரசிப்பா, இதுல அல்லாஹ் கொடுத்துருவானா, இதுக்கு அல்லாஹ் கூலி தருவானா? இதெல்லாம் எதுக்கு செய்யறான்? இந்த மௌலுதுகள் எல்லாம் எதற்கு? ரசூலுல்லாஹ் புகழ்றதுக்கா, வணக்கம்ங்கிறதுக்கா? நிச்சயமா கிடையாது. நீங்க வேண்டாம் ஒண்ணு செய்யுங்க, பெரிய விஷயம்லாம் இல்ல, சின்ன சோதனை, சாதாரண ஒரு டெஸ்ட். ஆஜர்த்துமாரெல்லாம் கூப்பிடுங்க, வீட்டுல உட்காந்து மௌலுது ஓத சொல்லுங்க. மௌலுதெல்லாம் ஓதி முடிச்ச உடனே அசர்த்து வந்தீங்க, மௌலுதெல்லாம் ஓதுனீங்க, ரசூலுல்லாஹ் புகழ்ந்தீங்க, இதுக்கு அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தான கூலியை தரட்டும், சீதேவித்தனமா போயிட்டு வாங்க ஆமா அப்படின்னு சொன்னா போவாரா? மௌலுது வர ஹராம்ன்றுவாரு. இது கொடுத்தா தான் போவாரு. விளங்குதா? மௌலுது வர வர்றாரு, இபாதத்து தானே, ரசூலுல்லாஹ் தானே புகழ்றீங்க, அதுக்கு மறுமையில தானே எதிர்பார்க்கணும். அசரத்து வந்தீங்க, புகழ்ந்தீங்க, அல்லாஹ் பெரிய சொர்க்கத்தை உங்களுக்கு தரட்டும், பெரிய அரண்மனையை தரட்டும், சீதேவித்தனமா போயிட்டு வாங்க. கை மடக்கம் கொடுக்காம, பிரியாணியும் கொடுக்காம, பதார்த்தங்களும் கொடுக்காம அப்படி அனுப்பிடின்னு வைங்க. ஜும்மாவில ஏறிக்கிட்டு மௌலுது ஹராம் வேலையை கேட்டா சொல்லுவாரா இல்லையா? எங்களுக்கு வேலை வெட்டி இல்லையா? அப்ப நமக்கு நல்லா தெரிகிறது, இது ஒரு வியாபாரம், இது மார்க்கம் இல்லை, இது பிசினஸ். இது மார்க்கம் இபாதத்தா? இபாதத்துல வந்து பணக்காரனுக்கு ஒரு மாதிரி, ஏழைக்கு ஒரு மாதிரி இருக்குமா? எப்படி ஓதப்படுகிறது? இருநூறு ரூபாய் தருவான் என்று சொன்னால் ராத்திரிக்கு ஆரம்பிக்கிற மௌலுது சுப வரைக்கும் போகிறது. இருபது ரூபாய் தரக்கூடிய வீடாக இருந்தால் அரை மணி நேரத்தில் முடிஞ்சு போயிடுது. அதனால அதே மௌலுது இருபது ரூபாய்க்கு அரை மணி நேரத்தில் முடிகிறது, இருநூறு ரூபாய்க்கு சுப வரைக்கும் நீளுகிறது. என்ன காரணம்? அப்ப கொடுக்கிற தட்சணைக்கு தகுந்தவாறு நீட்டி முளைக்கு வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து நீங்க இபாதத்து என்று ஏமாந்தால் இது எப்படி மார்க்கமாகும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழுகிற காலத்துல சஹாபாக்கள் இப்படி சொன்னாங்களா? சஹாபாக்களே, நீங்கள் என்னை பற்றி புகழ்ந்து பாடுங்கள், வீட்டில் உட்கார்ந்து ஓதுங்கள், ஓத தெரிஞ்ச சஹாபாக்களை அழைத்துக் கொண்டு போய் சோத்த கொடுங்கள், கைமடக்கு கொடுங்கள் சொன்னார்களா? இப்ப ரசூலுல்லாஹ் மௌலுது ஓதுறது மார்க்கத்துல உள்ளதா இருந்தா அல்லாஹ்வுடைய ரசூல் அதை சொல்லிட்டு போயிருப்பாங்களா இல்லையா? சொல்லலையே. இந்த மௌலுது எப்ப வந்துச்சு உங்களுக்கு தெரியுமா? இந்த முஹீதி மௌலுது, இந்த சாகுல் ஹமீது மௌலுது, இந்த ஏர்வாடி இப்ராஹிம் சாஹிப் மௌலுது, அது மாதிரி நாகூர் சாகுல் ஹமீது மௌலுது, அஜ்மீர் மௌலுது, ஹசன் ஹுசைன் மௌலுது, பர்சஞ்சி மௌலுது, இதெல்லாம் எப்ப வருது? முன்னூறு வருஷத்துக்கு முந்திதான் வருது. Tamil நாட்டுல மௌலுது ஓதினா ஆயிரம் வருஷமா இங்க கிடையாதுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மார்க்கத்தை நமக்கு தந்து ஆயிரத்தி நானூறு வருஷம் ஓடி போய் விட்டது, தாண்டி விட்டது. இந்த மௌலுது எப்ப வந்தது?
முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வருது. அப்ப ஆயிரத்தி நூறு வருஷமா இல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தாகி முதல் நூற்றாண்டு முஸ்லிம்கள் மௌலிது ஓதியதில்லை, இரண்டாவது நூற்றாண்டு முஸ்லிம்கள் மௌலிது ஓதியதில்லை, மூன்றாவது நூற்றாண்டு முஸ்லிம்கள் மௌலிது ஓதியதில்லை, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவது, பத்தாவது, பதினொன்னாவது நூற்றாண்டு முஸ்லிம்கள் மௌலிது ஓதியது இல்லை. அவங்க நரகத்துக்கு போயிருவாங்களா? அப்ப சஹாபாக்கள் ஓதலையே, தாபியீன்கள் ஓதலையே, இமாம்கள் ஓதலையே, அவர்கள் எல்லாம் பதினோரு நூற்றாண்டுகளாக இந்த மௌலிது சமுதாயத்தில் இல்லை. முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி காயல்பட்டினத்தை சேர்ந்த சில பேர் இதை உண்டாக்குகிறார்கள், வருமானத்துக்கு உண்டாக்குகிறார்கள். அதுல என்ன விஷம் இருக்கிறது, பயங்கரமான தப்பு தப்பா இருக்கிறது. அது வழங்குறவங்களுக்கு எந்த அளவுக்கு.